இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. இப்படிலாம் சீன்ஸ் கொண்டு வாங்கய்யா, அப்போ தானே நாங்களும் உங்களை திட்ட மாட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. வேறு லெவலில் இருக்குங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு சொல்ல, நீங்கள் வந்துட்டீங்களம்மா, இனிமேல் நான் நல்லா தான் இருப்பேன் அப்படின்றாங்க. நான் வந்துட்டு உங்கள் எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல கார்த்தி, என்னை மன்னிச்சிரு கார்த்தி அப்படின்னு சொல்ல, நீங்கள் ஏம்மா மன்னிப்பு கேட்கணும், நீ சாப்பிட்டியாப்பா, உடம்பு எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்க, அத்தை நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் அத்தை, நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி படுத்த படுக்கை ஆனதுலேருந்து அவர் சரியாக சாப்பிடல, தூங்கலை, வீட்டுக்கு கூட வர்றதில்ல அத்தை, ஹாஸ்பிட்டலில் எங்கேயே கெதியேன்னு கிடந்தார் அத்தை, நீங்கள் உள்ள ஐசியூலேருந்து கஷ்டப்பட்டீங்க, அவர் வெளியிலேருந்து கஷ்டப்பட்டார் அத்தை, ரொம்ப வேதனைப்பட்டுட்டார், என்னால் இதை கண் கொண்டு பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி நான் வந்துட்டு போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கேன், அதனால தான் உன்ன மாதிரி ஒரு பையன் கிடச்சிருக்கான், நான் வந்துட்டு இந்த ஜென்ம பலனை வந்துட்டு அடை அடைஞ்சிட்டேன்ப்பா, நீ வந்துட்டு எனக்கு பையனாக கிடச்சதுனால அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தீபாவை பார்க்குறாங்க. என்ன தீபா கழுத்தில் வந்துட்டு மஞ்சக்கயிறு கட்டியிருக்க, தாலி எங்கே, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்ல, அது வந்து அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு சொல்கிறதுக்காக வர்றாங்க. கார்த்தி வந்துட்டு என்னப்பா எதுவும் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்க, இல்லத்த நீங்கள் வந்துட்டு இங்கே படுத்திருந்தீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. தாலியை கழட்டினது, இந்த மாதிரி சபதம் போட்டதெல்லாம் சொல்ல, என்ன தீபா ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, நான் சரியாகணும்னு நினச்சதெல்லாம் சரிதான், அதுக்காக தாலியை கழட்டியா என் காலுக்கடியில் வைப்பேன், இப்படிலாம் பண்ணியிருக்க கூடாது தீபா அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்கள் சரியாகி வர்றதுக்கு எனக்கு ஒரு வழி தெரியல அத்தை, என்னோட இப்போ வரைக்கும் ஆசை துடிப்பு கனவு எல்லாமே நீங்கள் எழுந்து வந்து உங்கள் பையன் கையால் அந்த தாலியை கொடுத்து என் கழுத்தில் போட சொல்லணும் அத்தை அப்படின்ற மாதிரி சொல்ல, அபிராமி வந்துட்டு சொல்கிறாங்க, என் பையங்க என் ஹஸ்பண்டு என் இவங்கெல்லாம் வந்துட்டு எனக்காக வேண்டுதறது பரிகாரம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லைப்பா, ஆனால் என் மருமக எனக்காக வந்துட்டு இவ்வளோ தைரியமான வேலைலாம் பார்த்துருக்கால, இதுதான் பெரிய விஷயம். தீபா நீ வந்துட்டு ரொம்ப நல்ல பொண்ணு தீபா, உன்னெல்லாம் நான் புரிஞ்சுக்காம ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை விடுங்க அத்தை, நீங்கள் சரியாகி வந்துட்டீங்களா அதுவே போதும், இனிமேதான் அத்தை நம்ம வீட்டுக்கே நல்ல காலம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்துட்டு தீபா கழுத்தில் நீ இந்த தாலியை கட்டணும்ப்பா, அதை வந்துட்டு நான் கண்குளிர பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, கண்டிப்பாக பண்ணிடுறேம்மா அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிட்டு இருக்கப்போ அடுத்து வந்துட்டு வீட்டில் எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி எல்லாருமே வந்துட்டு வந்துடுறாங்க. எல்லாரையும் பார்த்ததுமே எங்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த திக்கா அருண், ஆனந்த், மீனாட்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே பார்க்குறாங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, உங்களோட இந்த நிலைமை காரணம் நான் தானே, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, உன்னை நான் மன்னிக்கிறது பெரிய விஷயம் இல்லைம்மா, அந்த மீனாட்சி தான் மன்னிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை நீங்கள் எனக்கு அம்மா மாதிரி, நீங்களே அவரை மன்னிச்சிட்டதுக்கப்புறம் நான் எப்படி அத்தை மன்னிக்காமல் இருப்பேன், நான் வந்துட்டு அவரை மன்னிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, பாரு இப்பேற்பட்ட நல்ல பொண்டாட்டி கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும், இனிமேலாவது அவளுக்கு துரோகம் பண்ணாமல் அவ கூட சேர்ந்து சந்தோஷமா வாழு அப்படின்றாங்க. எங்க நீங்கள் எங்க ஒரு மாதிரி ஆயிட்டீங்க, மாத்திரைலாம் சரியாக போட்டிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பாத்தியா நாச்சியா நீ இப்போ தான் வந்துட்டு உடம்பு சரியாகி வந்திருக்க, ஆனால் அதுங்களே என்னை பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்க, நீ இல்லாத வீடு வீடாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. நான் இப்படி உடம்பு சரியில்லாமல் இருக்கிறப்போ எது சண்டை போட்டிங்களா என்ன ஐஸ்வர்யா, ஒழுங்கா இருந்தியா அப்படின்னு கேட்க, அத்தை நீங்கள் முடியாமல் இருந்தப்போ என்ன அவர் அடிச்சிட்டார் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இது கோழி மூட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாரு அருண், என்ன தப்பு பண்ணாலும் பொண்டாட்டி மேலே கை வைக்கக்கூடாது, பொம்பளைங்க மேலே கை வைக்கிறது இதுதான் கடைசியாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல சரிம்மா அப்படின்றாங்க. கார்த்தி எனக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டல்லே இருக்க ஒரு மாதிரி இருக்குப்பா, நீ கூடிய சீக்கிரம் வீட்டுக்கு வரதுக்கு ஏற்பாடு பண்ண, வீட்டுக்கு வந்தால் நான் நல்லபடியாக சரியாயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அப்புறம் கார்த்தி அபிராமி மட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. உன்ன மாதிரி ஒரு பையன் கிடைச்சது அந்த கடவுள் எனக்கு கொடுத்த வரம்பா, நான் வந்துட்டு எவ்வளோ ஆச்சரியப்படுற தெரியுமா, எப்பேற்பட்ட பையன் எனக்கு கிடைச்சிருக்கான் அப்படின்ன மாதிரி, உன்னை இந்த வயிற்றுல பெற்றதுக்கு அப்படின்ற மாதிரி கார்த்தியை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. இங்கே பாருப்பா, நல்லதோ கெட்டதோ தீபா வந்துட்டு இப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டா, எனக்கு என்னமோ இது அந்த கடவுளோட விருப்பம் தான் தோணுது. தீபா வந்துட்டு தாலி சபதம் எடுத்துட்டா, நான் வந்துட்டு உன்னோட கல்யாணத்தை பார்க்கல, ஆனால் இப்போ வந்துட்டு உன் கல்யாணத்தை பார்க்கணும், அதனால நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன அரேஞ்ச்மெண்ட் மாதிரி பண்ணி நீ வந்துட்டு தீபா கழுத்தில் தாலி கட்டுறதை நான் கண்குளிர பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, இப்போ வரைக்குமே எனக்கு என்ன குறையும் இல்லாமல் நீங்கள் தான் பார்த்துட்டு இருந்திருக்கீங்க, நான் கண்டிப்பாக இதை ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் வீட்டில் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க, எப்படியாவது அம்மாவை இங்கே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்ல, இல்லை இருக்கட்டும், மொதல் அம்மாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன ரியாவை போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும், அதுக்கடுத்து தான் மனசு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, எனக்கு அவளை பார்த்தாலே கோவமா வருது, அவளை வெட்டணும் குத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பாரு, இந்த கோவம் தான் உன்னை இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்க, எடுத்தவங்க ஒருத்தன்னு ஒரு முடிவு எடுக்காது, அதனால தான் அந்த ரியாவை கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வந்தால் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையும், யோசித்து முடிவெடு, அவளை எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ ரியாவே வந்துட்டு ஆனந்த் கால் பண்ணாங்க. பாரு அவள் தான் கால் பண்ணுறா அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு அவள் வந்துட்டு உன் கூட வாழணும் தான் கேட்பா, எடுத்தது ஒத்துக்காத, அதுக்கடுத்து ஒத்துக்கிற மாதிரி அவள் இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு போ அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. அது மாதிரி ஆனந்த் ஃபோனை ஆன் பண்ணி என்ன வேணும் அப்படின்னு சொல்ல, எப்படி இருக்கா ஆனந்த், என்ன மறந்துட்டியா அப்படின்றாங்க. உன்னை நேரில் வந்து வச்சுக்கோ குத்தி கொலை பண்ணாமல் விடவே மாட்டேன்டி, எங்கள் அம்மாவை எப்படி ஒரு கஷ்டமான நிலைமையில விட்டுட்டு ஓடி ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்ல, கிறுக்கு மாதிரி பேசாத, நான் ஒன்றும் உங்கள் அம்மாவை சுடணும்லாம் சுடலை, கார்த்தியை தான் குறி வச்சேன், உங்கள் அம்மா தான் தேவையில்லாம குறுக்கால வந்துட்டாங்க, நான் தப்பு பண்ணேன் தான் சரிதான், என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோ, நான் இதெல்லாம் யாருக்காக பண்ணேன், உனக்காண்டி தானே பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்காக நீ என்ன பண்ண, இந்த கெடுதல் பண்ண அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, ஓஹோ நீ என்னோட ஆஃபருக்கு ஒத்துக்கலன்னு வச்சுக்கோ, உன் பொண்டாட்டி இருக்கல மீனாட்சி, அவளோட அக்கா பிள்ளைங்க ரெண்டு பேர் ஊட்டியில் தானே படிக்கிறாங்க, அவங்கள தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்ல, உனக்குலாம் அறிவில்லை, சின்ன பிள்ளைங்களை போய் இப்படி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு சொல்கிற அப்படின்னு சொல்ல, அப்போ நீ ஒழுங்கா ஒத்துக்கோ, நான் இருக்கிற இடம் இதுதான் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடு, நீ முன்னாடி போ பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லிடுறாங்க. அது மாதிரி ஆனந்த் போய் ரியாவை பிடிச்சிட போலீஸ் வந்துட்டு ரியாவை கூட்டு போயிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.